அருளே உருவான அன்னை விஷ்ணு துர்க்கை திருக்கரணையாலே. இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா இடத்துலலாம் சென்னை பாண்டிச்சேரியிலலாம் பார்த்தீங்கன்னா பீச்சில் போய் எல்லாம் சிரிக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்க்குறேன், என்னன்னு பார்க்குறேன், சிரிப்பு யோகாவாம். என்னது சிரிப்பு யோகா? இப்போ இப்போ நான் இப்போ சிரிக்கிறேன். இப்போ ஏ நான் ஆட்டோமேட்டிக்காக சிரிக்கிறேன்னா என் உள்ளே புகுந்து சிரிக்கிறேன் நான் யோசிக்கணும். எதெல்லாம் சம்பாதிக்கணும், எப்படியா சம்பாதிக்கணும், எப்படியா ம மக்களை ஏமாற்றணும் அப்படின்னு ஒரு கோட்பாடோடு தான் இந்த சிரிப்பு யோகான்னு ஒன்று இப்போலாம் நிறையா இடத்துல பரவின்னு இருக்குது. ஒரு காகித பூ எடுத்து நீங்கள் மோந்து பார்த்தீங்கன்னா வாசனை அடிக்குமா? அடிக்காது. எப்படி அடிக்கும்? அதற்கு சமம்தான் இந்த ஆர்டிஃபிஷியலாக சிரிக்கிறதுக்கு சமம். இப்போ ஒன்றை உள்ளு உள்ளே போய் அது சிரிக்கணும். அவர் சிரிக்கிறார், இவர் சிரிக்கிறார், நானும் சிரிக்கணும். திணிக்கப்படுகிறது. எப்போது ஒரு பொருள் உன்மேல் திணிக்கப்படுகிறதோ அதற்கு அடிமையாக ஒரு மிஷினாக இருந்தால் செய்யும். மனிதன் ஒரு மிகப்பெரிய கருவி. மனிதன் ஒரு மிக மிக பெரிய ஒரு புதிரான புதிர். அவனை போய் வச்சு நீ சிரிச்சிக்கினே இருந்தீங்கன்னா உனக்கு ஆயில் நீண்டு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி சிரிப்பு சிரித்தா ஆயில் நீண்டா இருக்காது. நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு படத்தில் கூட ஒரு நடிகர் அடிக்கடி சிரிச்சிக்கினே இருப்பார். அதெல்லாம் அபத்தம். சிரிப்பு என்பது நேச்சுரலாக வரணும். ஆர்டிஃபிஷியலாக சிரிச்சின்னா அதற்கு எந்த ஒரு பயனும் இல்லை. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு மண் இருக்குது, அதில் ரோஜா செடி நட்டு வைக்கிறோம். அந்த ரோஜா செடி மேங்கி மறுபடியும் வந்து அது ஃப்ளவராக வந்து நிற்கும். அப்போ தான் அதுக்கு அழகு இருக்கும், வாசனை இருக்கும். அதுபோல் நம் உள்ளுக்குள்ளேயே நமக்கு என்ன இருக்க வேண்டும்? ஆனந்தம் வர வேண்டும். அந்த ஆனத்தின் ஆனந்தத்தின் வெளிப்பாடு தான் சிரிப்பு. அதை விட்டுட்டு நீங்கள் போய் பீச்சில் போய் டெய்லி சிரிச்சிக்கினே இருந்தீங்கன்னு வச்சிங்க, ஒரு காலத்தில் நீங்கள் என்ன பார்த்தீங்க, மென்டல் ஆகிடுவீங்க, டிப்ரெஷன் ஆகிடும். ஏன்னா அந்த பழத்தை அடித்து படுக்க வைப்பாங்கன்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி காரியம்தான் நிறைய பேர் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இது யாருக்கும் தெரியல, சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ நீ ஆர்டிஃபிஷியலாக I am I am happy, நான் சந்தோஷமாக இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன் நீ நினச்சா பத்தாது. அந்த சந்தோஷத்தை நீ உணர்ந்து அதை சந்தோஷமாக இருக்கிறேன் என்று நீ உணர வேண்டும். அதுபோல தான் இந்த சிரிப்பும். வெறும் போய் பீச்சில் உட்காந்து ஹே ஹா ஹான்னு சிரிச்சிங்கன்னா இருந்தால் உனக்கு அந்த நல்ல ஆற்றலே இருக்காது. சிரிக்கும் போது பாருங்கள், கன்னம் கன்னம் கண்ணு எல்லா இடமும் அப்படியே இருக்கிற எல்லா இடமும் என்ன ஆகும், வேர்க்கும். சிரிக்கும் போது ஆனந்த கண்ணீர் வரும்.
இதெல்லாம் வரணும். அப்போ சிரிக்கும் போது கண்ணீர் வருமா? வராது. அப்போ அந்த கண்ணீர் வரக்கூடிய சிரிப்பு தான் உண்மையான சிரிப்பு. இவங்க ஆர்டிஃபிஷியலாக போய் நானும் ஒரு பத்து பேரை கூட்டுன்னு போய் பீச்சில் போய் உட்காந்து காலையில் மார்னிங் மார்னிங் சண்டே சண்டே நாங்கள் சிரிச்சிக்கினே இருக்கிறோம் சாமி அப்படின்னா, நீ கொஞ்ச நாள் பொறுத்து மென்டல் ஆஃபீஸ் போக போகிறேன்னு அர்த்தம், மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறேன்னு அர்த்தம். நீங்கள் ஆர்டிஃபிஷியலாக இந்த உடம்புக்கு எதெல்லாம் நீங்கள் கொடுக்குறீங்களோ இந்த உடம்பு அதற்கு வேற ஒரு எதிர்வினையை உங்களுக்கு கற்பிக்கும். இது நல்லா புரிஞ்சுக்கணும். இதே மாதிரி நிறைய பேர் ஆர்டிஃபிஷியல் ஆர்டிஃபிஷியல் நிறைய பேர் பணம் சம்பாதிக்கணும், மக்களை ஏமாற்றணும். மக்களை ஏமாற்றி நான் தான் கடவுள், ஒருத்தர் இப்போ புதுசாக தோண்டிக்கிறார், நான் தான் பெரிய கடவுள், நான் தீட்சை கொடுத்த ஒன் இருக்கிற மனிதன் ஒவ்வொருவரும் கடவுள் தான். நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு தம்பி அப்படி தான் சொல்கிறார், கூட்டமாக இருக்கும் போது யாருமே கோயிலுக்கு போகாதீங்க, அமாவாசை போகாதீங்க, பௌர்ணமி போகாதீங்க அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. கூட்டமாக இருக்கும்போது போகாதீங்க. ஏன்னா என்ன செய்யுது, கடவுள் வந்து நீ உன்னுடைய கோரிக்கை சொன்னீங்கன்னா எல்லா கோரிக்கையும் அவங்கவுங்க சொல்லுவாங்களாம், தனித்தனியாக கோரிக்கையை நிறைவேற்றுவாராம். கடவுள் என்ன ஒரு சாதாரண பொருளா? அவர் நினச்சிக்கிது கடவுள் ஒரு மனிதன் போல் நினைச்சார். அண்டா சராசரத்தை கட்டி ஆளக்கூடிய ஆற்றல் உள்ளவர் தான் கடவுள். இது நிறைய பார்க்குறேன் நான், காணொலியிலே பார்க்குறேன். நிறைய பேர் அவங்களுக்கு வந்தது எல்லாத்தையும் சொல்லின்னு இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் சொல்லின்னு இருந்தீங்கன்னா அது பாவம். இப்படியெல்லாம் சொன்னால் அது பாவம். நல்லா புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு செயலும் இறைவன் செய்கின்றார். நல்லா புரிஞ்சுக்கணும். நான் நான் எதுவுமே பேசலை. அடிக்கடி நான் சொல்கிறது, நான் எதுவும் பேசவில்லை, அவன் ஆட்டி வைக்கின்றான், நான் ஆடுகின்றேன். அவன் பெரிய நடிகன், நான் அவன் நடிக்கும் நடிப்பை பார்த்து நான் நடித்து கொண்டு இருக்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கணும். யாரு? சிவபெருமான் பெரிய நடிகன், அவர் மாதிரி நடிகனே கிடையாது. அந்த நடிகன் என்னை ஆட்டி வைக்கிறான், நான் ஆடிக்கொண்டிருக்கிறேன். இப்போது நான் பேசி கொண்டிருக்கிறேன் என்பது அல்ல, இறைவன் பேசிக்கொண்டிருக்கிறார். இறைவன் எனக்கு இந்த காரியத்தை, இந்த எண்ணத்தை தோற்றுவித்து மக்களுக்கு இதை நீ சொல்ல வேண்டும் என்பதற்காகவே நன்றாக படைத்தார் இறைவன் என்னை. அதனால் இந்த லாஃபிக் தெரப்பி, லாஃபிக் யோகா அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா நிறுத்திடுங்க. இப்போ தெரியாது, அறுபது வயசுக்கு மேலே தெரியும். ஆர்டிஃபிஷியலாக எது செஞ்சாலும் அது உடல் நலத்துக்கு கேடானது. உண்மையாக சிரிக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு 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 ஸ்கூல், அங்கே எல்லாம் டீச்சர்ஸு பசங்க எல்லாம் உட்காந்துக்கிறாங்க. நான் போனேன், பிரச்சா இது ப பிரசங்கம் பண்ண போனேன். அப்போ எல்லாரையும் பார்த்து கேட்டேன், கடைசியாக நீங்கள் எப்போ சிரிச்சிங்க அப்படின்னு கேட்டேன். எல்லாம் யோசிக்கிறாங்க, என்ன கடைசியாக எப்போ சிரிச்சுனா அப்படின்றாங்க. நீங்களும் உங்களையும் கேட்குறேன், கடைசியாக நீங்கள் எப்போ சிரிச்சிங்கன்னு சொல் நினச்சி பாருங்கள். கடைசியாக நீங்கள் எப்போ மனதார சிரிச்சிங்கன்னா இல்லை.
கடைசியாக எப்போ நீங்கள் மனதார சிரிச்சிங்கன்னா இல்லை. ஏன்னா வாழ்க்கை அப்படி தான் வாழுறீங்க. ஒரு கவலை போனால் இன்னொரு கவலை, இன்னொரு கவலை வந்தால் இன்னொரு கவலை. இந்த கவலையிலேயே தான் உன் வாழ்க்கை போயின்னு இருக்குது. நான் ஆனந்தமாக இருக்கிறேன்னு யாருமே நினைக்கிறது இல்லை. புரியுதா? அதனால் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஆனந்தமாக இருப் இருக்க வேண்டுமென்றால் உங்களுக்கு அருகாமையில் இருக்கிறவர்களை ஆனந்தமாக வைத்து கொள்ளுங்கள். அப்போ உன்னை சுற்றி எதெல்லாம் ஆனந்தமாக இருக்கணும் அதெல்லாம் உனக்கு ஆனந்தமாக வந்துடும். இதை நான் புரிஞ்சுக்கணும். யாரை புரியுது இல்லை, யாரை பார்த்தாலும் எரிஞ்சு விழுது. இனி என்ன கொஞ்ச நாள் தான் வாழ போகிறோம், அவங்களும் கொஞ்ச நாள் தான் வாழ போகிறாங்க. நான் ஆயிரம் வருஷமாக வாழ போகிறோம், நூறு வருஷம் அதிகம். எண்பது தொண்ணூறு வயசு தான். அதில் அறுபது வயசு ஆயிடுச்சுன்னா எல்லா நோயும் வந்துடுது. இருப்பது கொஞ்ச நாள் தான் நம்ம இருக்க போகிறோம். அதனால் மற்றவங்களை ஏமாற்றாமல் இந்த லாஃபிங் தெராப்பி, லாஃபிங் யோகா, நான் தான் குரு, நான் தான் சிவன், நான் தீட்சை கொடுத்தா நடக்கும் அப்படிலாம் சொல்கிறதெல்லாம் கடவுள் பார்த்து கொண்டு இருக்கிறார். நல்லா புரிஞ்சுக்கணும். ஆஃப்டால் ஒரு பெரிய டெக்ஸ்டைலில் அங்கங்கே கேமரா வச்சுருப்பான். ஆனால் உலகத்தை பூரா கேமரா வச்சுக்கிறது தான் சிவபெருமான். அதான் என் நம்பன் ஈசர் கணக்குன்னு சொல்லுவாங்க. எனவே இந்த லாஃபிங் தெராப்பி போகிறீங்களா, உங்களை மாதிரி உங்கள் உடம்பை நீங்களே கெடுத்துக்கிறீங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிக்கின்னு நீங்கள் எல்லாம் ஆனந்தமாக இருங்க. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், சிவசிதம்பரம், அருணாச்சலம்.